தமிழ் நாகரிகத்தின் மற்றொரு மணிமகுடம். ஏன் மணிமகுடம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிறப்பை குறிக்கிறதுக்கு தான் அந்த மணிமகுடம் அப்படின்ற சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உபயோகப்படுத்துவோம். இங்கே என்ன சிறப்பு அப்படின்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகழ்வாராய்ச்சி நடந்திருக்கு. அந்த அகழ்வாராய்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சில பழங்கால பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதை தான் வந்து மணிமகுடம்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும்போது தமிழ் நாகரிகத்துடைய தொன்மையின் புதிய அம்சங்கள், புதிய சிறப்பு, நம்ம தமிழ் நாகரிகம் எந்த அளவுக்கு தொன்மையானது அப்படின்ற சில தகவல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கலாம். அதனால தான் தமிழ் நாகரிகத்தின் மற்றொரு மணிமகுடம் அப்படின்னு சொன்னேன். இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னானூர் கிராமத்தில் நடைபெற்று வர அகழாய்வில் என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு பாருங்க. கண்ணாடி மற்றும் சங்கு வளையல் துண்டுகள், தக்களிகள், வட்டச் சில்லுகள், ஏர்கலப்பையின் இரும்பிலான கொழுமுனை, அம்பு மற்றும் ஈட்டி முனைகள், மணிகள் உட்பட முன்னூற்றி இருபத்தி ஏழு தொல்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டெடுக்கப்பட்டுள்ளதா அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தெரிவிச்சிருக்காரு. அப்போது இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, மொத்தமாக இங்கே நான் சொல்லியிருக்க பொருட்கள் மட்டும் இல்லாமல் இரநூ முந்நூற்றி இருபத்தி ஏழு தொல்பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன பொருட்கள், யார் வந்து இதை உபயோகப்படுத்தினது, அவங்க எந்த காலகட்டத்தை சார்ந்தவங்க, அந்த காலகட்டத்தில் எந்த மன்னர்கள் ஆட்சி செஞ்சாங்க, அந்த காலகட்டத்தில் எந்த இலக்கிய நூல்கள் வந்து வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா அகழாய்வில் இந்த இந்த பொருட்கள்லாம் ஆராய்ச்சி செய்யும்போது இந்த பொருள் இந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இலக்கியங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இலக்கியங்கள்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து இன்னும் ஒரு சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாகரிகத்துக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் தமிழ் நாகரிகத்தின் மற்றொரு மணிமகுடம் அப்படின்னு இதுக்கு சொல்லியிருக்கேன்.